டிரம்ப் ஒரு கோழை, தைரியம் இருந்தா என்ன கைது செய்யட்டும். வாண்டடா வந்திருக்கக்கூடிய கொலம்பியா அதிபர். வெனிசுலால புகுந்து அந்த நாட்டோட அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்க ராணுவம் நேரடியா கைது செஞ்சிருக்காங்க. இது உலகம் முழுக்க அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய நிலையில டிரம்ப் ஒரு கோழை, தைரியம் இருந்தா என்ன கைது செய்யட்டும் அப்படின்னு கொலம்பியா அதிபர் சொல்லியிருக்காரு. இவர் இப்படி சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்கு. போதைப் பொருள் விஷயத்துல வெனிசுலாவை மட்டும் இல்லாம கொலம்பியாவையும் ட்ரம்ப் கடுமையா சாடி இருக்காரு. கொக்கைன் தயாரிச்சு அமெரிக்காவுக்கு அனுப்பக்கூடிய நோயாளி மனுஷனால இயக்கக்கூடிய ரொம்ப மோசமான நாடுதான் கொலம்பியா அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கொலம்பியா அதிபருக்கு சொந்தமா தொழிற்சாலைகள் இருக்கு, அதெல்லாம் வெகு நாட்களுக்கு நீடிக்காது. கொலம்பியா மேலையும் தலையீடு சாத்தியமா அப்படின்னு கேக்குறாங்க. அப்படி தலையிட்டா நல்லதுதான், ஏன்னா அவங்க பலரையும் கொல்றாங்க அப்படின்னு பேசியிருந்தாரு. அப்புறம் இந்த குற்றச்சாட்டுகளை கொலம்பியா மறுத்தாங்க. கொலம்பியா அதிபர் இத பத்தி என்ன சொல்றாருன்னா, என்னுடைய பெயர் நீதிமன்ற பதிவேடுகள்ல இடம்பெறல, நான் எந்த வழக்குகளையும் சிக்கல, ட்ரம்ப் என்ன அவதூறு செய்யறத நிறுத்தணும். ஆயுத போராட்டம் அதுக்கப்புறமா கொலம்பியா மக்களுடைய அமைதி போராட்டம் மூலமா உருவான ஒரு லத்தீன் அமெரிக்க ஜனாதிபதிய இப்படி அச்சுறுத்த கூடாதுன்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம மதுரோவை சட்டவிரோதமா கடத்தி இருக்காங்க, இருந்தாலும் எனக்கு எதிரா வெனிசுலா அமைதியாதான் இருந்தாங்க. ட்ரம்போட அச்சுறுத்தல்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, நான் யாருக்காகவும் பயப்படல. என்ன கைது செய்ய விரும்புறவங்க கண்டிப்பா என்ன நேர்ல வந்து கைது செய்யலாம், அதுக்காக நான் காத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த நடவடிக்கை அப்ப படையெடுப்புகளையும் படுகொலைகளையும் ஏவுகணை தாக்குதலையும் முயற்சி பண்ண வேண்டாம். ஆனா உளவுத்துறையோட நடவடிக்கைய நான் ஏற்றுக்கொள்றேன், உளவுத்துறை கூட சேர்ந்து வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் செய்யாம அரசியல் மாஃபியாக்கள்னால கொலம்பியா மக்களை ஏமாத்தாதீங்க. ஏற்கனவே 7 லட்சம் கொலம்பியா மக்களை கொன்னு போட்டு இருக்கீங்க, அதனால நான் ஆயுதங்களை இனி தொடவே மாட்டேன் அப்படின்னு உறுதி எடுத்திருக்கேன். ஆனா தாய்நாட்டுக்காக திரும்பவும் ஆயுதம் ஏந்த தயங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. கொலம்பியாவும் அமெரிக்காவும் பிராந்தியத்துல முக்கிய ராணுவ மற்றும் பொருளாதார கூட்டாளிகள். இருந்தாலும் இரண்டு நாடுகளுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய உறவுகள்ல விரிசல் ஏற்பட்டிருக்கு. ட்ரம்போட இரண்டாவது ஆட்சி காலங்கள்ல இருந்தே பல வரிகள், குடியேற்ற கொள்கை மாதிரியான பல விஷயங்கள்ல பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் வந்திருக்கு. போதைப் பொருள்னால கொலம்பிய ஜனாதிபதி அப்புறம் அவரோட குடும்பத்தினர் மேல அமெரிக்கா தடை விதிச்சிருக்கு.